யாழ் நாகர்கோவில் கடற்பரப்பில் பௌத்த மத அடையாளங்களுடன் கரையொதுங்கியுள்ள மிதவை. இலங்கை இந்திய கடற்தொழிலாளர்கள் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு, அமைச்சர் விஜித ஹேரத் உறுதி. 12 லட்சம் ரூபாய் பிட்ஸ் காருக்கு 80 லட்சம் ரூபாய் வரி. 9 மாகாணங்களிலும் போலி வைத்தியர்கள், அரசாங்கத்தின் கடுமையான நடவடிக்கை. இலங்கைக்கு படையெடுக்கவுள்ள சீனர்கள், எதிர்பார்ப்பை வெளியிட்டுள்ள அரசாங்கம். அனுர அரசை விரட்டியடிக்க மக்கள் தயார், மஹிந்தவின் நம்பிக்கை. அரசியல் தலையீடு இன்றி ஆசிரிய இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும், ஜோசப் ஸ்டாலின். இலங்கையில் தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைமைகளை தமிழக அரசும் உடனடியாக தடை செய்ய வேண்டும், தமிழக முதல்வரிடம் அமைச்சர் சந்திரசேகர் கோரிக்கை. மாகாண சபைகளுக்கு சொந்தமான 2000 வாகனங்களை காணவில்லை.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடற்கரை பகுதியில் மிதவையொன்று கரையொதுங்கியுள்ளது.
நாகர்கோவில் கடற்கரை அண்டிய பகுதியில் இன்றைய தினம் புதன்கிழமை குறித்த மிதவை கரை ஒதுங்கியுள்ளது. மியான்மர் நாட்டு பகுதியில் இருந்து குறித்த மிதவை வந்திருக்கலாம் என அப்பகுதி மக்கள் சந்தேகம் தெரிவித்துள்ளனர்.
இலங்கை இந்திய கடற்றொழிலாளர்களின் பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு காண்போம் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உறுதியளித்துள்ளார்.
இது தொடர்பில் சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த அரசு போல் இலங்கை இந்திய கடற்தொழிலாளர்களின் பிரச்சினைகளை வைத்து அரசியல் ஆதாயம் தேட எமது அரசு முயலாது. இருநாட்டு கடற்தொழிலாளர்களின் பிரச்சினைகளுக்கும் விரைவில் தீர்வு காண்போம். கடற்தொழிலாளர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் இந்திய மத்திய அரசுடன் ஏற்கனவே பேசிவிட்டோம், தொடர்ந்தும் பேசுவோம். இருநாட்டு கடற்தொழிலாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் தீர்வு காண்போம் என தெரிவித்துள்ளார்.
சமகால அரசாங்கம் வாகனங்களுக்கு விதிக்கப்படும் வரியின் காரணமாக சாதாரண மக்கள் அதனை கொள்வனவு செய்ய முடியுமா என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்பா பண்டார கேள்வி எழுப்பியுள்ளார்.
எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தின் பின்னர் ஒவ்வொரு வீட்டிலும் 12 லட்சம் ரூபாய் பிட்ஸ் காரை வாங்க முடியுமா என பிரதியமைச்சர் நளின் ஹேவகேவிடம் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். 12 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பிட்ஸ் காரை வாங்க முடியும் என நளின் ஹேவகே தேர்தல் பிரச்சார மேடையில் குறிப்பிட்டார். அதனை நம்பிய மக்கள் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வாக்களித்தார்கள் என குறிப்பிட்டுள்ளார். கண்டியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போது வசந்த யாப்பா பண்டார இந்த கருத்துக்களை வெளியிட்டார். கடந்த ஆண்டு நவம்பர் மாத தொடக்கத்தில் ஜப்பானிய விட்ஸ் வகை காரை இலங்கைக்கு 12 லட்சம் ரூபாய்க்கு இறக்குமதி செய்ய முடியும் எனவும், அது இறக்குமதி செய்யாவிட்டால் அனைவரும் அதை வாங்க முடியும் என நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார்.
எனினும் அந்த வாகனங்களுக்கு அரசாங்கம் சுமார் 70 லட்சம் ரூபாய் முதல் 80 லட்சம் ரூபாய் வரை வரி வசூலிப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்பா பண்டார தெரிவித்துள்ளார். நாட்டில் ஆட்சியாளர்களின் செயற்பாடுகளினாலே மக்கள் வாகனங்களை கொள்வனவு செய்ய முடியவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்பா பண்டார தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவதால் எவ்வித மாற்றமும் ஏற்படாது என்று அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார்.
ரணிலின் கட்சியும் சஜித்தின் கட்சியும் தேர்தல்களில் படுதோல்வியடைந்த கட்சிகள். இவ்விரு கட்சிகளும் இணைவதால் அந்த கட்சிகளில் அல்லது நாட்டில் எந்தவித மாற்றமும் ஏற்படாது. இந்த கட்சிகள் இணைவு தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு ஒருபோதும் சவாலாக அமையாது. இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு தனி சிறப்பு இருந்தது. அதை இறுதியில் ரணில் இல்லாதொழித்து விட்டார். ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆரம்பத்தில் மக்கள் அலை மெல்ல வீசியது. எனினும் சஜித்தின் இயலாமையை அறிந்த மக்கள் அந்த கட்சியை நிராகரித்து விட்டார்கள். ரணிலினதும் சஜித்தினதும் தலைவர் பதவி ஆசையே இந்த இரண்டு கட்சிகளினதும் வீழ்ச்சிக்கு பிரதான காரணமாகும் என குறிப்பிட்டுள்ளார்.
போலி வைத்தியர்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
வடக்கு உட்பட நாட்டின் 9 மாகாணங்களிலும் போலி வைத்தியர்கள் சிலர் கடமையாற்றுகிறார்கள். அவர்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மருத்துவத்துறை மகத்தானது. போலி வேடம் தரித்து எவரும் மருத்துவத்துறைக்குள் உள்நுழைய முடியாது. மக்களின் உயிருடன் விளையாட எவருக்கும் இடமளிக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் இயற்கை காட்சி மற்றும் கலாச்சாரத்தை அனுபவிக்க அதிகமான சீன சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருவார்கள் என்று தாம் நம்புவதாக பிரதி வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா துணை அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
தாம் கிட்டத்தட்ட சீனா முழுவதும் பயணம் செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர் பன்முகத்தன்மை கொண்ட கலாச்சாரம், உணவு மற்றும் நட்பு என்பனவற்றை கொண்ட அந்த நாட்டு மக்களால் ஈர்க்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். 2014ஆம் ஆண்டில் சீனாவில் படிக்க வேண்டும் என்ற தனது கனவின் கீழ் ரணசிங்க சீன அரசாங்கத்தின் உதவித்தொகையை பெற்று சுற்றுலா முகாமைத்துவத்தில் சிச்சுவான் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். முன்னதாக 2017ஆம் ஆண்டில் இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளின் இரண்டாவது பெரிய ஆதாரமாக சீனா மாறியிருந்தது. ஆண்டு முழுவதும் 260,000க்கும் மேற்பட்டவர்கள் இலங்கைக்கு வந்தனர். எனினும் 2020இல் கோவிட் காரணமாக அதில் தொய்வு ஏற்பட்டது. இந்த நிலையில் இலங்கைக்கும் சீனாவுக்கும் நெருக்கமான பொருளாதார, ராஜதந்திர மற்றும் கலாச்சார பரிமாற்றங்கள் உள்ளன என ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். உயர்தர பட்டுப்பாதை ஒத்துழைப்பு மற்றும் கொழும்பு துறைமுக நகரம் மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகம் போன்ற இரு நாடுகளுக்கும் இடையிலான முக்கிய திட்டங்கள் இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு முக்கிய உத்வேகத்தை அளித்துள்ளன. மேலும் இரு தரப்பினருக்கும் இடையே ஒரு வலுவான சந்திப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது என அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனவரி 14 முதல் ஜனவரி 17 வரை சீனாவுக்கு அரசமுறை பயணம் மேற்கொண்டு தற்பொழுது சீனாவில் உள்ளார். இதன்போது இருதரப்பு உறவுகள் புதிய உச்சத்துக்கு ஊக்குவிப்பதற்காக வர்த்தகம் மற்றும் முதலீடு முக்கிய திட்டங்கள் ஒத்துழைப்பு மற்றும் கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா பரிமாற்றங்கள் உள்ளிட்ட பல அம்சங்களில் இலங்கையும் சீனாவும் அதிக முடிவுகளை எட்டு அடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த கும்பலை விரட்டியடிக்க மக்கள் தயாராகி வருகின்றனர் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இனிவரும் தேர்தல்கள் எமக்கு வெற்றி வாய்ப்புகளையே பெற்றுத்தரும், நாம் மீண்டெழுவோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி வீழ்ந்துவிட்டது, இனி அந்த கட்சிக்குள் மீள் எழுச்சி இல்லை என எவரும் தப்பு கணக்கு போடக்கூடாது. இறுதியாக நடைபெற்ற 2 தேர்தல்களும் எமக்கு தோல்விகளை தந்தாலும் நாம் அதனை படிக்கற்களாக மாற்றியுள்ளோம். இனிவரும் தேர்தல்கள் எமக்கு சாதகமாகவே அமையும். அதாவது அந்த தேர்தல்கள் எமக்கு வெற்றி வாய்ப்புகளையே பெற்றுத்தரும். நாம் மீண்டெழுவோம். தேர்தலின் போது போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த கும்பலை விரட்டியடிக்க மக்கள் தயாராகி வருகின்றனர் என குறிப்பிட்டுள்ளார்.
அரசியல் தலையீடு இன்றி ஆசிரியர் இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்க ஆட்சி காலத்தை போன்று அரசியல் காரணிகளின் அடிப்படையில் இடமாற்றங்கள் இடைநிறுத்தப்படக்கூடாது என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஒரே பாடசாலையில் 6 ஆண்டுகளுக்கு மேல் கடமையாற்றிய ஆசிரியர்கள் சிலருக்கு இடமாற்றம் குறித்து அறிவிக்கப்பட்ட போதிலும் சிலர் 10 ஆண்டுகள் கடமையாற்றியுள்ள நிலையில் அவர்களுக்கு இடமாற்றம் பற்றி அறிவிக்கப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சில ஆசிரியர்கள் ஒரே பாடசாலையில் நீண்ட காலம் சேவையாற்ற முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்க ஆட்சி காலத்திலும் இவ்வாறு சில ஆசிரியர்களது இடமாற்றங்கள் இடைநிறுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் அரசியல் தலையீட்டின் அடிப்படையில் இடமாற்றங்கள் இடைநிறுத்தப்பட்டதாகவும் இந்த நிலைமை மாற வேண்டுமென அவர் தெரிவித்துள்ளார். சுமார் 5000 ஆசிரியர்களுக்கு இடமாற்றம் குறித்த பரிந்துரை செய்யப்பட்ட போதிலும் உரிய பதிலீடுகள் இல்லை என்ற அடிப்படையில் சில ஆசிரியர்கள் தொடர்ந்தும் அதே பாடசாலைகளில் சேவையாற்ற முயற்சிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். தூர பிரதேசங்களில் சேவையாற்றாத 40 முதல் 50 வயதுடைய ஆசிரியர்களை தூர பிரதேசங்களில் கடமையில் ஈடுபடுத்த வேண்டும் என ஜோசப் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார்.
13வது திருத்தச் சட்டத்தினை தமிழ் மக்கள் தமக்கு கிடைத்த உரிமையாக கருதுகின்ற நிலையில் அதை நீக்குவதற்கு நாங்கள் முனையவில்லை என கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்றிருந்த அவர் தமிழக தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் இதனை தெரிவித்துள்ளார். 13வது திருத்த சட்டம் தொடர்பாக நாங்கள் என்ன கருதுகின்றோம் என்பதை விட தமிழ் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான விடயம். தமிழ் மக்கள் 13வது திருத்த சட்டத்தினை தமக்கு கிடைத்த உரிமையாக கருதுகிறார்கள் என்பதை எம்மால் உணர்ந்து கொள்ள முடிந்துள்ளது. அதன் அடிப்படையில் தான் நமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அதனை உள்ளிட்டோம். அது மட்டுமன்றி 13வது திருத்தச் சட்டம் நாட்டின் அடிப்படை சட்டமான அரசியலமைப்பிலும் காணப்படுகிறது. அந்த வகையில் எதிர்வரும் மார்ச் மாதமளவில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை நடாத்த உள்ளதோடு அதனை அடுத்து இந்த ஆண்டின் இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டின் முற்பகுதியில் மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடாத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். மேலும் தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைகளை வென்றெடுக்கும் விடயமாக 13வது திருத்த சட்டத்தினையும் மாகாண சபை முறைமையும் கருதுகின்ற போது அதனை அர்த்தபுஷ்டியான நிர்வாக கட்டமைப்பாக செயற்படுத்தி பார்ப்பதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். ஆகவே 13வது திருத்தச் சட்ட விடயத்தில் எமது நிலைப்பாட்டை விட தமிழ் மக்களின் நிலைப்பாடே முக்கியமானது. அதே நேரம் தோழர் அனுரகுமார தலைமையிலான அரசாங்கமானது அனைத்து மக்களின் ஆணையுடனேயே ஆட்சி பொறுப்பை பெற்றது. இதனால் அது அனைத்து மக்களுக்கான அரசாங்கமாக செயற்பட உள்ளதோடு மக்கள் நலனுக்கே முக்கியத்துவம் அளிக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளார்.
இழுவை மடி படகு, சுருக்கு வலை உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைமைகளை தமிழக அரசாங்கமும் தடை செய்வதற்கு உடனடியாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கோரிக்கை விடுப்பதாக தெரிவித்துள்ளார்.
தமிழக முதல்வர் இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு கடிதம் மூலம் தமிழக மீனவர்கள் இலங்கையின் கடற்படையால் கைது செய்யப்படுகிறார்கள் என்று கடிதம் மூலம் அறிவித்துள்ளார். ஆனால் அவர்கள் ஏன் கைது செய்யப்படுகிறார்கள் என்பதை கூறுவதற்கு அவர் மறுதளித்துவிட்டார். எந்தவொரு பிரஜையும் வெளிநாட்டுக்கு செல்கின்ற போது காரணமில்லாது கைது செய்யப்படுவதில்லை. உண்மையில் இந்திய மீனவர்கள் இலங்கையின் கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபடுவதாலும் சுருக்கு வலை, இழுவைமடி படகு ஆகிய சட்டவிரோத முறைமைகளை பின்பற்றுவதாலும் தான் கைது செய்யப்படுகிறார்கள். இவ்வாறு அத்துமீறி சட்டவிரோத மீன்பிடி முறைமைகள் மூலமாக நாளைய தலைமுறைக்கு சொந்தமான வளங்கள் நிறைந்த கடற்பரப்பினை நாசமாக்கி கொண்டு வருகிறார்கள். இந்த செயற்பாட்டுக்கு பெருமளவான தமிழக மீனவர்களே எதிர்ப்பு வெளியிடுகிறார்கள். ஆனால் குறிப்பிட்ட சிலர்தான் அவ்விதமாக செயற்படுகிறார்கள். அவ்வாறு குறிப்பிட்ட சிலர் வளங்கள் நிறைந்த கடற்பரப்பினை நாசமாக்குவதால் பாதிக்கப்படுவது யாரென்று பார்த்தீர்கள் என்றால் வடக்கில் உள்ள தமிழர்கள்தான். அவர்கள் 3 தசாப்தமாக போருக்கு முகம் கொடுத்து உயிர்கள் உடைமைகள் என அனைத்தையும் இழந்து நின்றவர்கள். தற்போதுதான் தங்களுடைய வாழ்க்கையை பொருளாதார ரீதியாக மீள கட்டியெழுப்புவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். வடக்கு தமிழ் மீனவர்கள் என்னிடத்தில் நேரடியாக பல சந்தர்ப்பங்களில் இழுவைமடி படகுகள் உட்பட சட்டவிரோதமான மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்தி அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபடுபவர்களை தடுத்து நிறுத்துங்கள், இல்லை என்றால் நாங்கள் கடலில் வீழ்ந்துதான் மரணிக்க வேண்டுமென கூறியுள்ளார்கள். ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக நாம் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் எடுத்துரைத்தோம். தமிழக முதல்வரிடத்திலும் ஒரு விடயத்தை நாம் கோரிக்கையாக முன்வைக்கிறோம். அதாவது சட்டவிரோதமான மீன்பிடி முறைமைகளை தடை செய்வதற்கு நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும். மேலும் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபடுபவர்கள் தான் கைது செய்யப்படுகிறார்கள் என்பதையும் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். தமிழக மீனவர்கள் இந்தியாவின் ஏனைய மாநிலங்களான ஆந்திராவுக்குள்ளோ குஜராத்துக்குள்ளோ கேரளாவுக்குள்ளோ செல்ல முடியுமா? இந்திய மீனவர்கள் பாகிஸ்தான் கடற்பரப்புக்குள்ளோ சீன கடற்பரப்புக்குள்ளோ செல்ல முடியுமா? இல்லை. ஆனால் இலங்கை கடற்பரப்பினையே தாந்தோன்றித்தனமாக பயன்படுத்தும் செயற்பாடு எதேச்சதிகாரமாக முன்னெடுக்கப்படுகிறது. அந்த செயற்பாட்டை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
இலங்கை என்பது சிங்கள பௌத்த நாடாகும். எனவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் இங்கு துள்ளக்கூடாது என்று முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
இலங்கை என்பது சிங்கள தேசமாகும். வடக்கில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என ஒருவர் இருக்கிறார். அவர் கூக்குரல் எழுப்புகிறார். எமது நாட்டில் அவ்வாறு ஒருபோதும் செய்ய முடியாது. பண்டுகாபய மன்னன் முதல் சிங்கள மன்னர்களே இலங்கையை ஆண்டுள்ளனர். எனவே இது சிங்கள பௌத்த தேசமாகும். எனினும் பௌத்த தர்மத்துக்கமைய நாம் அனைத்து தேவைகளையும் சமயங்களையும் இனங்களையும் மதிக்கின்றோம். அந்த வகையில் எம்முடன் கைகோத்து பயணிக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் எமது கரங்களை உடைத்து கொண்டு செல்ல முற்பட்டால் வாழ்வதற்கு தனியான உலகை தேடிக்கொள்ள நேரிடும். அதற்காகவே மெர்வின் சில்வா போன்றவர்கள் இருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு தெற்கு என்றில்லை, இது ஒரு நாடு. இங்கு பௌத்த சாசனம் பாதுகாக்கப்பட வேண்டும். இது சிங்கள தேசமாகும். பௌத்த சாசனம் பாதுகாக்கப்படும் வரை, புத்த தர்மபதத்துக்கமைய வாழும் வரை இயற்கை இந்த நாட்டை பாதுகாக்கும். இதற்கெதிராக ஆட்சியாளர்கள் செயற்பட்டால் இயற்கை நிச்சயம் தண்டிக்கும் என தெரிவித்துள்ளார்.
மாகாண சபைகளுக்கு சொந்தமான சுமார் 2000 வாகனங்களுக்கும் அதிகமான வாகனங்கள் அண்மைய தினங்களில் காணாமல் போயுள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இவ்வாறு காணாமல் போயுள்ள வாகனங்களுக்குள் வெவ்வேறான அதிசொகுசு கார் மற்றும் ஜீப் வண்டிகள் உள்ளடங்குவதாக தெரிய வருகிறது. மாகாண சபைகளில் வெவ்வேறு அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு சொந்தமான வாகனங்கள் அவ்வப்போது காணாமல் போயுள்ள நிலையில் குறித்த வாகனங்கள் தொடர்பிலான தகவல்களை கண்டறிய தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதேவேளை மாகாண சபை தலைவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அதிசொகுசு வாகனங்கள் அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான அதிகாரிகள் பயன்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அமைச்சு தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய மாகாண சபைக்கு சொந்தமான சுமார் 31 வெவ்வேறு வாகனங்கள் தொடர்பான தகவல்கள் தணிக்கைக்கு வெளியிடப்படவில்லை என அறிக்கை கூறுகிறது. தென் மாகாண சபைக்கு சொந்தமான மோட்டார் சைக்கிள் உள்ளிட்ட 201 வாகனங்களின் பௌதிக இருப்பு தொடர்பில் தகவல்கள் வெளியிடப்படவில்லை என தணிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.